அறிவர் முத்தமிழ் குருமணி. இவர் சைவ சமயத்தின் ஒரு குரு. அவரோ என்ன காரணத்துக்காக நீங்கள் சைவ சமயத்தை ஏற்காதவர்களுடன் உங்களுடைய உரையாடலை நடத்துகின்றீர்கள்? இதுக்கான பதிலை நீங்கள் கண்டிப்பாக சொல்லத்தான் வேணும். இங்கே ஈழமணி திருநாட்டிலே சுமார்த்தர்கள் இவர்களும் வந்து உங்களுக்கு பணம் தரவில்லை. இருக்கிற மற்றவர் பத்மநாப சர்மா, பத்மநாப சர்மா. நாங்கள் எல்லோரும் சைவக்காரர். வடிவாக்குகளுங்கோ சைவ சமயத்தில் பற்றுள்ள ஆட்கள், சைவ சமயத்துள்ள பற்றுள்ள குருமார், சைவ சமயத்தில் பற்றுள்ள பேச்சாளர்கள், அறிவாளர்கள், சைவம் சார்ந்து பயணிப்பவர்கள். சைவத்தை நீங்கள் காக்க வேண்டும் விரும்பினீங்களாக இருந்தால், சைவ சமயத்தை காக்க வேண்டும், சைவத்தின் வழி நாங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்புவராக இருந்தால் இந்த காணொலியை இப்படியே தட்டி விடாதீர்கள். வடிவாக பாருங்கள். எங்களுடைய நாட்டிலே, அதாவது ஈழமணி திருநாட்டிலே சைவ வேடம் போட்டுக்கொண்டுதான் பலர் இருக்கின்றார்கள். இவங்கள் சைவர்கள் கிடையாது, இவங்கள் சைவ வேடம் போட்ட சுமார்த்தர்கள். என்னடா என்று சொல்றீங்களா? ஓம் ஆம். அதுக்கான சான்றை நான் உங்களுக்கு முன்னிலைப்படுத்துகின்றேன். முதலாவதாக பாருங்கள், பார்த்திருப்பீங்கள். அறிவர் முத்தமிழ் குருமணி. இவர் சைவ சமயத்தின் ஒரு குரு. அவரோ அப்படி இப்படியெல்லாம் கதைப்பார், அப்படியெல்லாம் பேசுவார். இவற்றை அண்ணா அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார், அவர் அந்த குரு இந்த குரு என்றெல்லாம் சொல்லுவினம். இவருக்கு அடுத்த சமயத்து தலைவருடன் கமுக்கமான உரையாடல் எதுக்கு நான் கேட்கிறேன். நீங்க எல்லாம் உரையாடுறது எப்படியடா உனக்கு வந்துட்டுன்னு தான் சிந்திக்கிறீங்கள். இந்த உரையாடல் உங்களுக்கு எதற்கு? என்ன காரணத்துக்காக நீங்கள் சைவ சமயத்தை ஏற்காதவர்களுடன் உங்களுடைய உரையாடலை நடத்துகின்றீர்கள்? இதுக்கான பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீங்கள் சைவ சமயம் என்று சொல்லி சைவ சமய கோயில்களுக்குள் புகுந்து சைவ சமயத்திலே பூசை வைத்துக் கொண்டு சைவ சமயத்தை தழுவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு மக்களுடைய வாழ்வாதாரத்திலேயே வாழ்வியல் சடங்குகள் செய்து அவர்களுடைய பணத்தை பெற்றுத்தான் நீங்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். ஆகையினால் இதுக்கான பதிலை நீங்கள் கண்டிப்பாக சொல்லத்தான் வேணும். இங்கே ஈழமணி திருநாட்டிலே சுமார்த்தர்கள் இவர்களும் வந்து உங்களுக்கு பணம் தரவில்லை. சைவர்களுடைய பணம், சைவர்களுடைய கோயில் அனைத்திலும் பணிபுரிந்து கொண்டு அனைத்தையும் பெற்றுக்கொண்டுதான் நீங்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், வளர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், இவ்வளத்துக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த நன்றி கடன் கூட இல்லாமல் மீண்டும் எதற்காக இந்த சுமார்த்த வேடம்? இவர்களுடன் நீங்கள் உரையாடுவதற்கான காரணம் என்ன? இந்த காரணங்களை நீங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் உண்மையிலேயே இரண்டகர்கள். சைவ சமய தீக்கை இல்லாதவன் கொடிமரம் தாண்டி கோயிலுக்குள் போவதற்கு தகுதியற்றவன். புரிகிறதா? ஆக இப்படிப்பட்ட சைவ சமயத்து தீக்கை இல்லாத இவர்களுடன் நீங்கள் உரையாடல் வைத்துக் கொண்டதன் காரணம் என்ன? என்னத்தை உரையாடுகின்றீர்கள்? சைவத்தை அழிப்பதற்கு நீங்கள் ஏதாவது திட்டம் தீட்டுகின்றீர்களா? ஒரு சைவக்காரனாக எனக்கு ஐயம் எழுகின்றது. தெளிவுபடுத்த வேண்டிய இடத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள், தெளிவை பெற வேண்டிய இடத்தில் நானும் என்னை போன்ற உறவுகளும் இருக்கின்றோம். ஆகையால் என்னுடைய உறவுகள் அனைவரிடம் கேள்வியை முன்னிலையில் வைக்கின்றேன். ஆகையினால் இக்கேள்விக்கு நீங்கள் பதில் கூற வேண்டும். நீங்கள் Hindu குருமார் என்ற ஒரு பெயரை வைத்துவிட்டு சைவ குரு என்று உங்களை அடையாளப்படுத்துறதுக்கு நீங்கள் தயங்குகின்றீர்கள். உங்களுக்கு சைவ குரு என்று சொன்னால் அவன் செத்த வீடு செய்கிறவன், அவன் பூமாலை கட்டுறவன், இப்படி சொல்லி சாட்டி விட்டு நீங்கள் நழுவுகின்றீர்கள். Hindu குரு என்று சொல்லி நீங்கள் இருப்பது வேடம் போட்டதனுடைய லட்சணம் இதுதானா? இதுதான் உங்களுடைய Hindu குருவா? நீங்கள் இஞ்சையும் பாடி அங்கேயும் பாடி, வாலையும் காட்டி தலையையும் காட்டித்தான் நீங்கள் பிழைக்கிறீர்களா? உங்களுக்கு வெக்கமா இல்லையா? ஒரு இடத்துலயாவது ஒழுங்கா இருங்கப்பா. நீங்கள் சுமார்த்தனாகவே இருங்கோ, சைவத்துக்குள்ள வராதீங்கோ. உங்களுக்கும் எங்களுக்கும் சோழி இல்லை. உங்களோட வழிபாட்டை நீங்க பாருங்க, எங்களோட வழிபாட்டை நாங்க பார்ப்போம். ஆனா நீங்கள் இதுக்குள்ள வந்திருந்து கொண்டு இஞ்சி ஒரு மாதிரியும் அங்க போய் அங்கே ஒரு மாதிரியும் நீங்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு ஐயம் பெறுகின்றது. உங்களை நம்பி நாங்கள் உள்ளுக்கு விட்டு உங்களோட கோயிலை பொறுப்பு தந்து உங்களுடைய வழிபாட்டை ஐயோ செய்யுங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஐயா ஐயா ஐயான்னு ஐயா அங்க சுமார்த்தர்களுடன் கூட்டழைப்பில் இருக்கிறார். ஐயாக்கு சுமார்த்தர்கள். அப்ப மக்களுக்கு வந்து நீங்கள் சைவ சமயத்தின் அடிப்படை முறைப்படிதான் நீங்கள் விளக்கி சைவத்தை வந்து நீங்கள் வளர்த்து விட போகின்றீர்களா? சைவத்தை பரப்ப போறீங்களா? சைவ முறைப்படிதான் நீங்கள் அவர்களுடைய ஆன்மாவை ஈடேற்றுவதற்கு கிரியைகள் செய்ய போகின்றீர்களா? அல்லது நீங்கள் சுமார்த்தத்தை ஒழுகித்தான் நீங்க செய்ய போறீங்களா? இதுக்கான தெளிவை கண்டிப்பாக இந்த முத்தமிழ் குருமணி உட்பட பலரும் இதில் இருக்கிற மற்றவர் பத்மநாப சர்மா, பத்மநாப சர்மா, நீங்கள் எல்லாம் இதில் அவரோட கூடி உரையாடினது மட்டுமில்லை, அவர்களையும் வழிபாடு செய்தீர்கள் என்பதுதான் இந்த கூட்டு கலந்துரையாடலின் உண்மை. உங்களுடைய நெஞ்சிலே கை வைத்தீர்கள் என்று சொன்னால் உண்மை தெரியும். ஆகையினால் இதுக்கான பதிலை உங்கள் அனைவரிடமும், அதாவது இதில் இருக்கின்ற உங்கள் அனைவரிடமும் நான் கேள்வியாக முன்வைக்கின்றேன். வரிஞ்சு கட்டி கொண்டு வேட்டியை தூக்கி கட்டி தடக்கி கிடக்கி விழாமல் பக்குவமாக, அளவாக, பண்பாக வந்து இதுக்கான விளக்கத்தை தாருங்கள். இதுக்கான விளக்கத்தை நீங்கள் தராத இடத்தில் நீங்கள் தமிழரை ஏமாற்றி கொண்டிருக்கும், சைவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கும், சிவனுக்கு இரண்டகம் செய்து கொண்டிருக்கும், சைவர்களுக்கு இரண்டகம் செய்து கொண்டிருக்கும் இரண்டகர்கள் என்பது உண்மையின் உண்மை என கருதப்படும். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி.